உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகிற? எனக்கு தெரியாது. உனக்கு மண்டையில பிரச்சனை. ஐயோ, அப்படி சொல்லாத.
Oh shit. Here we go again.
நீ நம்ம தினேஷ லவ் பண்றியா இல்ல அந்த பையனை லவ் பண்றியாமா?
ஆடுகளம் இல்ல, மேடு பள்ளம். சிறந்த முறையில் மணல் சலித்து தரப்படும். ஜட்டிக்குள் கட்டெறும்பு பூந்த தருணம். மனித குரங்கு மரத்தடியில் பாவாடையை தூக்கிக் கொண்டு ஆடிய தருணம். நல்ல பொங்கல் சட்டி மாதிரி இருக்கான். நல்ல குபேர பொம்மையாட்டம் இருந்துகிட்டு ஒக்காளி மெய்யாகுமா கேக்குது.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
உலகின் மிகப்பெரிய பொன்வண்டு பூச்சி. திவாகர் ஐந்தாவது மாத வளைகாப்பு விழா அனைவரையும் மனதார வாழ்த்துக்கள்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு ஏண்டா?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை. நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
அப்புறம்
பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்? டேய் டேய், என் மூளை கட்ட போல, என் முட்டா போல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
நீ பேரழகில் போர் நடத்தி என்னை வென்றாய். கண்
கத்தி சண்டைக்கு வந்த இடத்துல ஒரு Reels. நான்கு குண்டு இரண்டு துப்பாக்கி.
கடல் மேல் மிதக்க வைத்தார், என்னையும் கண்ணீர் அழக விட்டார். வானமே வா வா வா, பூமியே போ போ, மரணம் என்று தூதுவன்.
மழை வராமல் Vaanavil வந்த தருணம். மீண்டும் அனைத்து வானவில்களும் ஒன்று கூடிய தருணம்.
எங்கிருந்துடா வந்த? எத்தனை பேர்டா இருக்கு?
கிணத்து கடவுள புலத்தரணுங்க இந்த மெயின் ரோட்ல ஓத்தாளாக்க.
கட்டிலுக்கும் அஞ்சாறு தொட்டில்.
நீ என்ன புதுசா வந்தப்போ?
கொட்டிச்சி ஒட்டடக்குச்சி. தார் ரோடு போட தயாராகும் தொழிலாளர்கள். வருங்கால சிப்பாய்கள்.
ஆத்தாடி ஆத்தா.